அனைவருக்கும் வணக்கம். Saravana Stores Saravanan அண்ணாச்சியை யாரும் தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. தனது நிறுவன விளம்பரங்களில் முன்னணி நடிகைகளுடன் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமா நடிகர்களுக்கு சவால் விட்டவர். அழகில்லை, அது இல்லை, இது இல்லை என்று ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் அவரது தன்னம்பிக்கையை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. எனது முதல் படம் Nayandhara வுடன் தான் என சில நாட்களுக்கு முன் Saravanan அண்ணாச்சி சொன்னதாக ஒரு வதந்தி பரவி சமூக ஊடகங்களையே கலகலக்க வைத்தது அனைவருக்கும் நினைவிருக்கலாம். அதில் அண்ணாச்சியை கேலி செய்தவர்களே அதிகம். இருந்தாலும் நினைத்ததை சாதித்து விட்டார் அண்ணாச்சி. ஆம், தனது ஜவுளிக்கடையின் அடுத்த விளம்பரத்தில் நடிக்க Nayandhara விற்கு பல கோடிகள் சம்பளம் பேசப்பட்டுள்ளதாகவும் Nayandhara வும் நடிக்க ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் நிற்காமல் அந்த விளம்பரத்திற்கு கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து இருவரும் இணைந்து சினிமாவில் நடிக்கவும் வாய்ப்பிருப்பதாக சொல்கிறார்கள். Saravanan அண்ணாச்சியும் Nayandhara வும் இணைந்து நடிப்பதற்கான கதையையும் இப்போதே ஒரு இயக்குனர் தயாராக வைத்திருக்கிறாராம். வெற்றிகள் தொடரட்டும். நன்றி.